Chendhur அறிமுகப்படுத்துகிறோம். நேர்த்தி, ஆறுதல் மற்றும் நவீன வாழ்க்கை முறையை முழுமையாக இணைக்கும் ஒரு வீட்டை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் இது உங்களுக்கான இடம். ஜி சி சி டெவலப்பர்ஸில் ஒரு வீடு என்பது நான்கு சுவர்களை விட அதிகம் என்று நாங்கள் நம்புகிறோம். இது உங்கள் வாழ்க்கை முறை, கனவுகள் மற்றும் அபிலாஷைகளின் பிரதிபலிப்பு. பத்து ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் மற்றும் முன்னூற்று ஐம்பது மேலும் மறுவரையறை செய்யும் வீடுகளை வடிவமைப்பதில் நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். சென்னையின் முதன்மையான குடியிருப்பு இடங்களில் ஒன்றில் இணையற்ற வாழ்க்கை அனுபவத்தை வழங்க வடிவமைக்கப்பட்ட இந்த அர்ப்பணிப்புக்கு Chendhur ஒரு சான்றாகும். இந்த மூன்று பிஎஸ்கே premium சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பு விவரங்களுக்கு மிகுந்த கவனம் செலுத்தி கட்டப்பட்டுள்ளது. தளவமைப்பு முதல் பயன்படுத்தப்படும் பொருட்கள் வரை ஒவ்வொரு அம்சமும் நுட்பத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்பும் விசாலமான உட்புறங்கள், ஏராளமான இயற்கை ஒளி மற்றும் சிறந்த காற்றோட்டம் ஆகியவற்றை வழங்கும் வகையில் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சரியான சரணாலயமாக அமைகிறது. சென்னையின் வேகமாக வளர்ந்து வரும் சுற்றுப்புறங்களில் ஒன்றான மேற்கு தாம்பரத்தில் அமைந்துள்ள Chendhur, ஜிஎஸ்டி சாலை, சென்னை சர்வதேச விமான நிலையம், வெளிவட்டச் சாலை மற்றும் நகரத்தின் ஐடி மையங்கள் போன்ற முக்கிய பகுதிகளுக்கு சிறந்த இணைப்பை வழங்குகிறது. உயர்மட்ட பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஷாப்பிங் மால்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்களை அணுக முடியும். உங்களுக்கு தேவையான அனைத்தும் ஒரு கல்லெறி தூரத்தில் இருப்பதை உறுதி செய்கிறது. வசதிகளை பொறுத்தவரை நாங்கள் எந்த முயற்சியையும் விட்டுவிட மாட்டோம்.
Hi, this is Rajesh. Past ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் நான் சென்னையில் தான் இருக்கேன். ஸோ அபவுட் GCC வந்து எனக்கு என்னோடய பிரதர் மூலமாக ரெஃபரன்ஸ் கிடச்சிது. ஸோ பிரதர் வந்து it's an abroad. First of all எனக்கு GCC எப்படி தெரியும் அப்படின்னா, பிரதர் வந்து அப்ராடில் இருக்கார். அவருக்கு அவர் ரெசிடென்சி இருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து இதோடைய ஜிசிசியோட கஸ்டமர் ஒருத்தர் இருக்கார். பேர் வந்து மிஸ்டர் லக்ஷ்மன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ஆல்ரெடி ஊரப்பாக்கம் ப்ராஜெக்டில் வந்து அவர் இன்வால்வ் ஆயிருந்தார். ஸோ அது மூலிமா நமக்கு தெரியும். ஸோ ஒரு ரெஃபர் பண்ணோன்னே அபவுட் நம்ம ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டிங்க ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம், நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பண்ணிகிட்டு இருக்கும்போது கேள்விப்பட்டோன்னே அவர் ப்ராஜெக்ட்ஸை நாங்கள் போய் பார்த்தோம். ஸோ சென்னையில் வேறு எங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோம். ஸோ ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஒண்டர்ஃபுல், எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு வெல் டெவலப்டு ஏரியா எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ மண்ணிவாக்கம், நியர்பை மண்ணிவாக்கம் சரௌண்டிங் பார்க்கும்போது மணிமங்கலம் பண்ணியிருந்தாங்க, ஊரப்பாக்கம் பண்ணியிருந்தாங்க, மண்ணிவாக்கத்துலேயே இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாமே வெல் டெவலப்டு, ப்ளஸ் வந்து ரொம்ப இன்டீரியராக ஒரு டெப்த்தாக ஒரு வெல் டெவலப் ஆக போகிற இடத்துல அந்த மாதிரி இடத்துல இது இல்லாமல் எல்லாமே டெவலப்டு ஒரு நீட்டாக எல்லாமே இருந்துச்சு. பட் ஏரியா சூஸ் பண்ணதும் வந்து நல்லா நீட்டாக சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு ரொம்ப இன்டீரியரான ஏரியாலாம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபர்தராக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர்கிட்ட சூஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஃபர்தராக மூவ் பண்ணுறது ஆரம்பித்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்டோடைய காஸ்ட் காஸ்ட்டில் இன்னும் ஆகும்போது ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஜிசிசி ஹார்மோனியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்து புக் பண்ணது. ஸோ ரேட் நெகோசியேஷன்ஸ் பேசும்போது ரொம்பவே ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக நாங்களும் பேச ஆரம்பித்தோம், அவங்களும் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ ரோட் ரேட்டோட கன்வீனியன்ஸ் வந்து ரெண்டு பேருக்குமே கன்வீனியண்ட்டாக வர மாதிரி தான் ரெண்டு பேருமே பேசணும். ஸோ இதில் உள்ள ப்ராஜெக்டோட ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பேரும் நாங்களும் சொன்னோம், அவங்களும் சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலாக ஆகிற மாதிரி தான் சொல்லி ரேட் வந்து பேசி முடித்தோம். ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். உங்களோட ரேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் முடிஞ்சுது. ஸோ ஜிசிசியை பொறுத்த வரைக்கும் இதில் செகண்ட் ஃப்ளோர் பி ஒன் அப்படிங்கிற அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அதெல்லாம் இப்போ இருக்கோம். நல்லா ஒன்றும் இஷ்யூ இல்லை. கோஆர்டினேஷனை பொறுத்த வரைக்கும் ஜிசிசி கோஆர்டினேஷன் is ரொம்பவே நல்லா பண்ணாங்க. அதாவது வந்து ஒரு ஜிசிசியை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம எதிர்பார்க்குறோம், என்ன எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது இந்த இது பண்ணியிருக்கீங்களா, அந்த பிளான் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அது ஆல்ரெடி பிளான்டு சார், இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி பிளான்லேயே இது இன்க்ளூடடு அப்படின்ற மாதிரி எல்லாமே அப்படி தான் அப்ரோச் பண்ணாங்க. சேம் டைம் நம்ம ஃபா ஃபாலோ அப்பும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பெயிண்டாக இருக்கட்டும், ஒரு டைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபோனில் வந்து கம்யூனிகேஷன் கொடுத்தாங்க. இது பண்ண போகிறோம் சார், நெக்ஸ்ட் வீக் இது ஆரம்பிக்க போகிறோம், வந்தீங்கன்னா சூஸ் பண்ணலாம், இது பெட்டராக உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயும் பண்ணாங்க. இன்ஜினியர்ஸ் ஆல்சோ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், சைட் இன்ஜினியராக இருக்கட்டும், எல்லாமே வந்து வெல் எக்யூப்டு. யாருமே வந்து ஒரு டவுட்டாகவோ இல்லை ஒரு குறை சொல்கிற மாதிரியோ அப்படியே யாரும் இல்லை, எல்லாமே நல்ல கம்பெனி கொடுத்தாங்க. ஸோ இன்ஜினியர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இங்கே வரும்போதாக இருக்கட்டும், அவங்களுடைய பிஹேவியர், நம்மளை ட்ரீட்மெண்ட்டு நேச்சர் இதெல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபர்தராக வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜிசிசியில் thanks பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே not only இந்த இவங்க இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஜிசிசியில் பார்த்தீங்கன்னா டிரெக்டர் தினேஷ் சார், அவர் எக்ஸ்ட்ராடினரி சப்போர்ட்டு. எதுனாலும் சரி, எந்த டைம்னாலும் கால் அட்டன் பண்ணுவார். எப்போ எந்த டவுட் கேட்டாலும் உடனே கிளாரிஃபை பண்ணுவார். இன்க்ளூடிங் நம்மளுடைய ஃபேவருக்காக பண்ணுவார் அவர். நம்ம கேட்டோம் என்ன கிளாரிஃபிகேஷன் கேட்கணும் அப்படின்றத தவிர அது நமக்கு என்ன ஃபேவராக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணி கொடுத்தாங்க. ஆன் டைம் டெலிவரியும் அதே மாதிரி தான். டெலிவரியும் வந்து நிறைய நமக்கு அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு ரெயின் சீசன் வந்துச்சு, கொரோனா அதெல்லாம் வந்துச்சு. பட் அதையும் தாண்டி சொன்ன டைமுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரெஃபரன்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு இதுலேயே நாங்களே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ஃபர்தராக வந்து இப்போதைக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் இங்கே எதிர்பார்த்துட்ருக்கோம், சொல்லிட்டு இருக்காங்க. சப்போஸ் இன்னொரு ப்ராஜெக்ட் கண்டிப்பாக இருந்துச்சு இந்த சைடில் அப்படின்னாக்கா அது நாங்களே இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு இருக்கோம். எங்களுடைய பிரதர் இன் லா ஒருத்தருக்கும் ரெஃபர் பண்ணலான்னு இருக்கோம். போயிட்டுருக்கு அது ப்ராஜெக்ட். Thank you.
செந்தூரில் நாற்பது மணி நாற்பது நிமிடம் பாதுகாப்பு, சிசிடிவி கண்காணிப்பு, மின்சார காப்பு பிரதி, மூடப்பட்ட கார் பார்க்கிங், நவீன லிஃப்ட், நிலப்பரப்பு தோட்டங்கள், பல்நோக்கு மண்டபம் மற்றும் பல போன்ற அதிநவீன வசதிகள் உள்ளன. இந்த அம்சங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை உயர்த்தவும், உங்களுக்கு மிகுந்த வசதியையும் பாதுகாப்பையும் வழங்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. செந்தூரின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அதன் பிரீமியம் கட்டுமானத் தரம். உயர்தர தரை மற்றும் பிராண்டட் குளியலறை பொருத்துதல்கள் முதல் நவீன சமையலறை வடிவமைப்புகள் மற்றும் நேர்த்தியான சுவர்பூச்சுகள் வரை சிறந்த பொருட்களை மட்டுமே நாங்கள் பயன்படுத்துகிறோம். உங்கள் வீட்டிற்கு ஒரு ஆடம்பரமான மற்றும் காலத்தால் அழியாத கவர்ச்சியை வழங்க ஒவ்வொரு விவரமும் சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜி சி சி டெவலப்பர்களில் வாடிக்கையாளர் திருப்தி எங்கள் முதன்மையான முன்னுரிமையாகும். மேலும் ஒவ்வொரு திட்டத்திலும் வெளிப்படையான பரிவர்த்தனைகள், சரியான நேரத்தில் டெலிவரி மற்றும் தரமான கட்டுமானத்தை நாங்கள் உறுதி செய்கிறோம். செந்தூரில் நீங்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை வாங்குவது மட்டுமல்ல, நீங்கள் ஆறுதல், நேர்த்தி மற்றும் நவீனத்துவம் நிறைந்த வாழ்க்கை முறையில் முதலீடு செய்கிறீர்கள். எனவே நீங்கள் சென்னையில் மூன்று பிஎஸ்கே பிரீமியம் சொகுசு வீட்டை தேடுகிறீர்கள் என்றால், GCC Developers பிரைவேட் லிமிடெட்டின் செந்தூரைத் தவிர வேறு எதையும் பார்க்க வேண்டாம். வாருங்கள், ஆடம்பர வாழ்க்கையின் உண்மையான சாரத்தை அனுபவிக்கவும். உங்கள் கனவு வீடு காத்திருக்கிறது.